தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் எல்லா கடற்கரை கிராமங்கள்ல இருந்தும் மீன் பிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தாங்க. அதில் ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த கோபுரியை சேர்ந்த பதினைந்து பேர்கள் அவங்க ஊருக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து இந்த வார் நடக்கிறதுனால அவங்களுக்கு சரியான வசதி ஏற்பாடு கிடைக்காத சூழ்நிலையில் என்கிட்ட வந்து ஊரை சேர்ந்த அஜித் அவர் சொன்னாங்க. அவர் பூபதி பாண்டியன் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் உடனடியாக பேசி அங்கிருந்து உடனடியாக அங்கே ஆள் அனுப்பி அந்த தீவு இவங்க இருந்த தீவுக்கே ஆள் அனுப்பி அங்கே உடனடியாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஏற்பாடெல்லாம் செய்ய கொடுக்கப்பட்டது. இவங்க இருந்த தீவில் பதினஞ்சு பேர் இருந்தாங்க. இன்னும் அடுத்தால ஒரு தீவில் பதினஞ்சு பேர் ஊரி சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட உடனடியாக பேசி அங்கிருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அங்கிருந்து ஃப்ளைட்டில் அங்கிருந்து டைரெக்டாக வர முடியாத சூழ்நிலையில் இவர்களுக்கு ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு ஷிப்பில் வந்து அங்கிருந்து அங்கே அவங்களுக்கு தங்குவதற்கு வசதி, அங்கே தங்குறதுக்கு வசதி, உணவு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் அங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இன்னைக்கு அவங்களுடைய சொந்த ஊருக்கு நம்முடைய தாயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த மீனவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து கைது செய்யப்படல. மீன் பிடிக்க போன இடத்துல வார் நடக்கிறதுனால அங்கே மீன் பிடி நடலை நடக்கலை. அதனால என்னன்னா அங்கிருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியா கிடைக்கல. ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க. அதாவது ஓனருக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டும் இவர்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டும் பணம் கொடுப்பாங்க. எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில் அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால அங்கே மீன்பிடி தொழில் நடக்கலை. அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அங்கே ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்திருக்காங்க.
எத்தனை பேர் அங்கே சிக்கியிருக்காங்க? அதோட தகவல் நம்ம
இன்னொரு பதினஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க. நமக்கு அடுத்தால அவங்களுக்கு உள்ள ஏற்பாடு அவங்க வேறு இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்தனால இவங்களை உடனடியாக கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை உடனே பண்ணியிருக்கோம்.
இது இவங்களை மீட்கிறதுக்கு ஈரான் அரசோட ஒத்துழைப்பு வந்து எவ்வளோ இருந்தது?
அவங்க நாட்டினுடைய பிரச்சனை ஒன்றும் இல்லை. அந்த வார் நடக்கிறதுனால இவங்க தொழில் இல்லை, அதனால அவங்க வந்தாங்க. ஆரம்ப காலத்தில் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது. அவருடைய கொள்கையும் அதுதான்.
அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு. அது அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவர் தனியாக நிக்கலாங்கிற முடிவுல அவர் சொல்லியிருக்கிறார். அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதுல நம்ம கருத்து சொல்லணும். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். இன்னைக்கு இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷமா. எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்குன்னு சொன்ன உடனே அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்துல தான் திமுக சேர்ந்து எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்போ இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்போ திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வேற கொடுத்துருக்காங்க. இதனால இருந்து இங்க என்ன தெரியுது அப்படின்னா, என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சார வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய இல்ல. அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பத்து மாசம் இருக்கு, பார்ப்போம். இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியா உங்க எல்லாரும் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு நம்ம உதவி செஞ்சிருக்கோம், இல்ல உதவி செய்வோம், எல்லாத்துக்கும் உதவி செஞ்சதை சொல்லி இது பண்ணல. இருந்தாலும் ஒரு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாகுபாடு இன்றி செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.
கடைசி கடைசியா இருக்கும் எடப்பாடி வந்து.
நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். என் பேர் அஜித். அதாவது நான் கடலுக்கு போகையில் எங்கள் மக்கள் மீனவர்கள் வந்துட்டு அங்கே ஈரோனில் யுத்தம் நடந்தனால இவங்க தொழிலுக்கு போக முடியாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்க நேரத்தில் பக்கத்தில் உள்ள பூபதி பாண்டியங்கிறவரையும் நானும் சேர்ந்து ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களை பார்த்து எங்கள் மக்கள் இப்படி கடந்து கஷ்டப்படுறாங்க, அவங்கள மீட்டெடுங்கன்னு சொன்னோடனே அதுக்குள்ள ஏற்பாடு அவங்களுடைய சொந்த செலவில், யாருடைய இது இல்லாமல் அவங்களுடைய சொந்த செலவில் தான் ஏற்பாடு பண்ணி இந்த மக்கள் வந்திருக்காங்க. திரும்ப துபாயில் வந்து இவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்க சொல்லி இங்கேருந்து ஏற்பாடு பண்ணி அத்தனை உதவிகளையும் ஐயா பாரதி தமிழ்நாடு பாரதிய மீனவர் கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய சொந்த செலவுலையும் அவருடைய உறுதுணையாக இருந்து சுந்தர்ஜிங்கிற ஒரு ஆளும் ஏற்பாடு பண்ணி தான் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க. இன்னும் மென்மேலும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் அங்கே இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அவங்களையும் மீட்டு அவங்களையும் தாயம் வர்றதுக்கு முழு ஆதரவையும் தருவேன்னு சொல்லி அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த ஆட்களும் வருவாங்க கூடிய சீக்கிரம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து இடுந்தரங்கிற ஊர்லேருந்து நாங்கள் கடந்த கடந்த பிப்ரவரி மாதம் மீன் பிடிக்க அங்கே போனோம். போன இடத்துல அங்கே வாரம் நடந்ததில் எங்களுக்கு அந்த தொழில் தொழில் ஒன்று வந்து போக முடியலை. அந்த தொழில் போகாமல் ரெண்டு மாதமாக இருந்தோம். அப்போ யாரை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ திருநெல்வேலி மாவட்டம் மீனவர் ஆட்சித்தலைவர் அவங்க மூலியமாக கான்டாக்ட் பண்ணி அவங்க ஐயா ஐயா நாய நயினார் ஐயா, தமிழ்நாட்டு பாஜக தலைவர், தமிழக தலைவர் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு உதவி செஞ்சாங்க.
இந்த ஜூன் பதிமூணாம் தேதியிலேருந்து நாங்கள் அங்கே இங்கே வர்றதுக்கு முடியாமல் ஃப்ளைட் ஒன்றும் பறக்காமல் இருந்ததுனால ஒரு வர முடியாமல் இதை வச்சுட்டு இருந்தோம். இவங்க மூலியமாக கப்பலில் வந்து துபாய் வந்து துபாயிலேருந்து ஃப்ளைட்லேருந்து ஊருக்கு வந்தோம். எல்லா வசதியும் நல்லா தான் பண்ணாங்க. நல்ல குயிக்காக நல்லா மீட் எடுத்தாங்க. நாங்கள் எங்களுக்கு நாங்கள் எங்களை ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி தான் தகவல் கொடுத்தோம். தமிழ் தமிழக சார் தமிழக சார்பாக யாரும் தொடர்பு இல்லை. பாஜக நயினார் நாகேந்திர ஐயா தான் எல்லாம் எங்கள்கிட்ட பேசுனாங்க.
மொத்தம் எத்தனை பேர் இங்க போனீங்க? அது சிக்கி அதில் வந்து அங்கே போர் விஷயமா சிக்கிக்கிறது எத்தனை பேர்?
நாங்கள்
இன்னும் எத்தனை பேரை வந்து அங்கே மீட்க வேண்டியிருக்கு? உங்க கூட பயணிச்சவங்க இங்க எத்தனை பேர்?
எங்கள் கூட எங்கள் கூட வந்தது பதினஞ்சு பேர். வந்து பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. இன்னொரு பீஸ் ஐஸ்லாண்டுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே அந்த கீ ஐஸ்லாண்டில் இருந்து கரை வர்றதுக்கு அந்த கரை கப்பல் மூலியமாக கரை வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக அங்கே இருக்காங்க.
கப்பல் மூலியமா துபாய்க்கு வர்றதுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆனா இந்த போர் நடந்த இடம் உங்க நீங்க இருந்த இடத்துக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தது? இந்த போர் சூழ்நிலை இருக்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது?
ரொம்ப பதட்டமா இருந்துச்சு எங்களுக்கு, ரொம்ப பதட்டமா இருந்துச்சு.
ஓ ரொம்ப.
நாங்க தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு வீட்டுல உட்கார்ந்துருந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்க மேலோடி கொண்டு போற நேரம் அந்த வெளிச்சம் தெரியுது. ஆனா அது எந்த டிஸ்டன்ஸ்ல விழுந்துச்சுங்கிறது தெரியாது. அந்த வெளிச்சத்தை பார்த்து எங்களுக்கு அச்சம் பேதளிச்சுட்டு அந்த நாடு முழுக்க ஒரு ஜிபிஎஸ் டவர் கிடைக்கல. நாங்க தொழில் செய்யணும்னா ஜிபிஎஸ் கருவியை வச்சுதான் தொழில் செய்ய முடியும். அந்த கருவியானது எங்களுக்கு இல்லை யாருக்குமே கிடைக்கல. அதனால தொழிலும் செய்ய முடியாது. அங்க உள்ள முதலாளிகள் எங்க மற்ற ஆட்களுக்கும் எங்களுக்கும் அதிகமான ஒரு ஒத்துழைப்பு தரையில. நாங்க ஈரான்ல இருந்து துபாய்க்கே கப்பல் மூலியமா தான் வந்தோம். அது ஒன்னே எடுத்து வந்தாங்க. நாங்க அதுக்கு பிறகுதான் ஐயாவை பார்த்து அவங்க பேசி எங்களை துபாயில வச்சு எங்க துபாயில வந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு ஒரு குறை இல்லாம ரூம் செலவுல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எங்களை டெல்லி வந்து டெல்லியில இருந்து இன்றைக்கு சென்னைக்கு வந்திருக்கோம். அதுக்கு தமிழக பாஜக நாங்கள் மிகப்பெரிய நன்றியையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவிச்சிடும்.
இப்போ
அங்க இருக்க மக்களையும் இதை போல இன்னும் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க அவங்க ஒத்துழைச்சி அதை செய்யணும்.
எவ்வளவு நாளா நீங்க அங்க சிக்கி இருந்தீங்க? உங்களுக்கு உணவு இதெல்லாம் நீங்க கொண்டு போன அளவுக்கு இருந்ததா?
நாங்க பதிமூணு நாளா அங்க பதிமூணாம் தேதியிலேருந்தே சிக்கிதான் இருந்தோம். எங்களை மீட்டெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஐயாட்ட சொல்லி ஒரு வாரம் தான் சொன்னோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ள எங்களை எல்லாமே செஞ்சு தந்துட்டாங்க.
உங்களுக்கு அங்க இருந்த நாட்கள்ல ஏதாவது சம்பளம் கிடைக்குமா இல்ல அது
அங்க இருந்த நாட்கள்ல சப்ளை கம்மி தான். அதனாலதான் அந்த பதட்டத்தில் சம்பளம்லாம் ஒண்ணுமே கிடைக்காது.
சம்பளம் சம்பளம்
சம்பளம் கிடைச்சாதான் பிரச்சனையே இல்லை. சம்பளமே கிடைக்காது. ஏன்னா தொழிலே போக இல்லை. தொழில் போக முடியாத சூழ்நிலை. அந்த ஜிபிஎஸ் கருவிகளும் கிடையாது. அந்த பதட்டமே எங்களை போக விடாம நிப்பாட்டிச்சு.
அடுத்தால எப்போ தொழிலுக்கு போகணும்? எப்படி அதை எப்படி யோசிக்கிறீங்க? இந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்?
வீட்டுக்கு போய் மனைவி மக்களோட முதல்ல சந்தோஷமா இருந்தாதான் அந்த மனநிலையே மாறுங்கிற ஒரு இடத்துல இருக்கு. நாங்க அவ்வளவு ஒரு மிகப்பெரிய பதட்டத்துல இருந்தோம்.
இங்க வந்து இங்க வந்து உங்களுக்கு உண்டான தொழிலுக்கு உண்டான உதவிகள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இப்போ அங்கிருந்து வந்திருக்கீங்க, இங்க என்ன தொழில் உங்க முன்னேற்றத்துக்கு ஏதாவது இது பண்ணியிருக்காங்களா அவங்க சார்பில்?
ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வர்றதே நாங்க எப்படி வரணும்னு சொல்லிட்டு கடவுளை எந்திரிச்சுல கடவுள் மாதிரி எங்களுக்கு வந்து உதவி செஞ்சது மிகப்பெரிய நன்றி.
இது இது ஏற்பாடு பண்ணதுக்கு நயினார் ஐயாவுக்கும்
ம்.
அண்ணா நீ
சுந்தரண்ணா அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
அண்ணா உங்க பேரு
அண்ணா பேர் என்ன? உங்க பேர் பேர் என்ன?
செல்வன்.
உங்க பேரு
என் பேர்.
அண்ணா உங்களோட இந்த என்ன?
ரொம்ப நன்றி ஐயா.